ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் 10. குழந்தைங்க எல்லாம் ரொம்ப சேடாக இருந்திருப்பாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி school ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒரு சில குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாகவும் ஸ்கூலுக்கும் போனாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸாக அவங்க வந்து வீட்டிலே இருந்து ரொம்ப போர் அடிச்சதுன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதும் இப்போ இருக்க குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்க அழுதாங்களா? அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இருந்த குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக தான் ஸ்கூலுக்கு போனாங்க. அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னும் சொல்ல போனால் நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே புது புது திங்ஸ் நம்ம வாங்கி கொடுத்தனால அதை எடுத்து பேக் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் டே போகிறதுங்கிறதே ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டு தானே. அவங்களுக்கும் அப்படி தான் இருந்தது. இவங்கெல்லாம் ரெடி ஆகிறது ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் ஞாபகம் வர மாதிரி தான் இருந்தது. ஏன்னு கேட்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம படிக்கிற காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஸ்கூலுக்கு போகுதுன்னா அந்த நோட் புக்ஸ் மட்டும் புதுசு கிடைக்கும். அதுக்கு ஒரு ப்ரௌன் ஷீட் மட்டும் நம்ம போட்டுட்டு போவோம், அவ்வளோதான் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அதுவே நமக்கு ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். பட் உண்மையிலேயே இப்போ இருக்க குழந்தைங்க ரொம்ப லக்கி தான். ஏன்னு சொல்கிறோன்னு கேட்குறீங்களா? நம்ம படிக்கிற காலத்துலாம் நோட் புக்ஸ் நம்ம அட்டை போடணும்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு ப்ரௌன் ஷீட் போடுவோம். ஸோ அதுவும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நியூஸ் பேப்பர் போட்டு தான் நம்ம நோட் புக்ஸில் எடுத்துகிட்டு போவோம். ப்ரௌன் ஷீட் போட்டுட்டா அப்போ அதுவே ஒரு பெரிய காஸ்ட்லியாக தோணும். ஏன்னா நான்லாம் பெரும்பாலும் வந்து சில டைமில் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் தான் வந்து கவர் பண்ணி எடுத்துகிட்டு போயிருப்பேன். ப்ரௌன் ஷீட் போட்டாலே எனக்கு அது வந்து ஒரு ரிச் லுக்கில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ என் பொண்ணுக்கு நான் அட்டை போட்டு கொடுக்கும்போதெல்லாம் பார்க்கும்போது சரி எவ்வளோ லக்கி, இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போனால் நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வர மாதிரி தோணுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நோட் புக்ஸ்க்கு கவர் பண்ணுறதுனா கலர் கலராக ஷீட்ஸ் வந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக ஆசையாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் பாருங்கள், ரீசெண்டாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே நோட் புக்ஸ்க்கு கவர் பண்ணுறதுக்காக பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது, ப்ளூ கலர், இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. ஆக்சுவலாக ப்ரௌன் ஷீட் மாதிரி இருக்குது, பட் ஆரஞ்சு கலர், பிங்க்கு, இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ஸோ இது போல் கலர் கலராக இப்போ வந்து நோட் புக்ஸ்க்கு கவர்ஸ் வந்துருச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு எந்த விருப்பமான கலரோ அவங்க வந்து அதை சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது போல் நீங்களாம் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா என்னோட ஏஜில் நான் படிக்கிற காலத்துலலாம் கண்டிப்பாக இதை நான் வந்து பார்த்தது கிடையாது. உண்மையாலே இப்போ இருக்க குழந்தைங்க ரொம்ப லக்கி தானே.